நிறைய பேர் யாழ்ப்பாணத்திலிருந்து நுவரெலியாக்கு நீங்கள் பஸ்ஸில் பயணம் செய்கிறதா இருந்தால் இந்த பெண்டு வந்து ஒரு பேர் போலீஸ் எல்லாரும் யூனிவர்சிட்டி வந்து தூர இடத்துக்கு நாங்கள் பஸ்ஸில் பயணம் செய்கிறதா இருந்தால் பெரும்பாலும் இந்த கடையில் வந்து அவ்வளோ நல்லவன்னு சொல்லல. வணக்கம், நானுங்கள் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னா, இப்போ நாங்கள் ரம்போடையிலேருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணம் செய்ய போகிறோம். இதுவும் ஒரு பேருந்து பயண காணொளி தான். இந்த வீடியோவில் நாங்கள் ரெண்டு பஸ் பிடிச்சி யாழ்ப்பாணம் போகிற மாதிரி இருக்கும். யாழ்ப்பாணத்திலேருந்து நீங்கள் நுவரெலியா வரதா இருந்தால் டிரெக்டாக பஸ் இருக்காது. கண்டியில் வந்து நீங்கள் பஸ் எடுத்து போகிற மாதிரி இருக்கும். Yazhpanam to Kandy, Kandy to Nuwara Eliya. இப்போ நாங்களும் அப்படி தான் போக போகிறோம். இப்போ நான் நிற்கிற இடம் வந்து ரம்போடை. ரம்போடையிலேருந்து பஸ் எடுத்து கண்டி போயிட்டு கண்டியிலேருந்து யாழ்ப்பாணம் போகணும். கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தொம்போது கிலோமீட்டர். சரியா நான் நிற்கிற இடத்துலேருந்து யாழ்ப்பாணம் போகணும். யாழ்ப்பாணத்துலேருந்து எங்கள் ஊருக்கும் சரியாக ஒரு பதினொன்றரைக்கு வலிக்கிட்டு இருக்கோம். இப்போ இங்கேருந்து யாழ்ப்பாணம் போக எவ்வளோ நேரமாகுதுன்னு சொல்லி பார்ப்போம். அதே மாதிரி போகிறதுக்குரிய செலவு எவ்வளோன்னு சொல்லி நான் உங்களுக்கு வீடியோவில் சொல்கிறேன். இப்போ ஃப்ரெண்ட் வீட்டில் இருந்து தனியாக நடந்து போகிறோம். இங்கே எல்லாம் வந்து பாதை எல்லாம் வந்து பெரும்பாலும் இப்படி தான் இருக்கும். கொஞ்சம் வலிக்குச்சுண்டா அப்படியே உருண்டு கீழே வந்துடுவோம். நிறைய பேர் நுவரெலியாவுக்கு இந்த டைம் வந்து விசிட் பண்ணுவீங்க. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் எல்லாம் சீசன் டைம். நுவரெலியாவுக்கு நீங்கள் வர்றதா இருந்தால் ஒரு நல்ல ஒரு ஸ்பாட்டுன்னு சொல்கிறேன். வடிவாக இந்த இடத்துல வந்து நீந்தி நீந்திட்டு அங்கால பக்கத்துலேயே சமைச்சு சாப்பிடலாமா, ஒரு நல்ல இடம் உண்டு. இது ஒரு ஆறு ஒன்று தான். இந்த இடம் வந்து நுவரெலியா போகிறதுக்கு முன்னுக்கு ரம்புடை, அதில் வந்து ஆர்பி எஸ்டேட்னு சொல்லி ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு முன்னுக்கு இருக்கிற ஒரு ஆறு தான். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த இடம் தான். இதில் பாருங்க, கீழே வந்து அந்த ஆறெல்லாம் தெரியுதானே, இதில் வந்து நாங்கள் குளிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து அதுலேயே ஒரு சின்ன ஒரு ஓடை ஒன்று இருக்குது. அதில் வடிவா சமைச்சு சாப்பிட்டு அப்படியே நீங்கள் நுவரெலியாவுக்கு போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு மூணு தடவை குளித்தது. ஆனால் இங்கே வந்து ஒரு குக்கிங் வீடியோ எடுக்கலாம் எடுக்கலாம்னு கடைசி வரைக்கும் எடுக்கவே இல்லை. திரும்ப ஒரு நாள் வந்தால் இந்த இடத்த நான் உங்களுக்கு வடிவாக காட்டுறேன் எப்படின்ட்டு. நிறைய பேர் பஸ்ஸில் வந்து இலங்கையை சுற்றி பார்க்க ஆசைப்படுவீங்க. அப்படி நீங்கள் சுற்றி பார்க்க ஆசைப்பட்டால் சீட், உங்களுக்கு சீட் முக்கியம். எங்கே ஒரு நாளும் சீட்டில் இருந்தால் பெரும்பாலும் பயணம் செய்கிற மாதிரி இருக்கும். இப்போ நீங்கள் சீட்டை வந்து முன்கூட்டியே நீங்கள் புக்கிங் செஞ்சு போகிற மாதிரி இருக்கும். ஒரு எஸ்எல்டிபி இ சீட் புக்கிங்னு சொல்லி நெட்டில் வந்து சர்ச் பண்ணாலும் அந்த பேஜ் வரும். அதே மாதிரி ஆப் மூலமாக நீங்கள் புக் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து பெரும்பாலும் பிரியோசனமாக இருக்கும். ஏன்னா நின்று போகிறத விட சில பேர் இருந்து போக தான் விரும்புவீங்க. எங்களுக்கு எப்படி போனாலும் ஓகே. அந்த ஆப்பை வந்து நான் பக்கத்தில் ஆட் பண்ணி விட்றேன். அந்த ஆப் வந்து பெரும்பாலும் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க, அந்த ஆப் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. இது வந்து ப்ரொமோஷன் இல்லை, அந்த ஆப் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு உதவுமேன்னு சொல்லி தான் இப்போ நான் அந்த ஆப்பை நான் சொல்கிறேன். மறக்காமல் யூஸ் பண்ணி பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
பஸ்ஸில் போகலாமான்னு தெரியல.
බෑග් දාන්න මචං ඉස්සරහට.
ரம்போட டனலை தாண்டி போகிறோம்.
ලංකාවේ රත්රන් පවුමක් වෙනුවෙන් ගෙවන මැතිමත් තරම් මුදල රුපියල් එක් ලක්ෂ අසූ පන්දහසක් වෙන්නේ. දැන් ඒක බලන්න මධ්‍යස්ථානයේ හොඳටම ඒක ළඟ තියෙනවා. අද ඔයාලට අපිට පහසුකම් කරන්න ඕනෙත් නෑ. ඒ නිසා අපි නම් හිතන්නේ හදිසියෙ ඔයාට ලෙන්ගතු අපේ බැංකුව තමයි.
இந்த இடம் வந்து ஒரு அழகான இடம் உண்டு. இது வந்து ரம்போடையிலேருந்து இப்போ நான் கண்டி போகிற பாதையில் தான் இந்த இடம் இருக்குது. ஒரே மாதிரி மரம் வந்து அப்படியே இந்த ரோட் ஃபுல்லாக வந்து இருக்கு. பைனஸ் மரம் வண்டி தான் சொல்லுவேன். ஆனால் பஸ் போகிற ஸ்பீட் தான் இந்த பெண்டு என்ன நேர் ரோட்டாக இருந்தாலும் ஒரு லிமிட்டடான ஸ்பீடில் போயிடும். ஆர்பி எஸ்டேட்டில் இருந்து தவளந்தண்ணையில் இறங்கி நிற்கிறோம். என்னது கண்டா இதில் வந்து பேங்க்கில் காசு எடுக்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆகுது நேரம். இதிலேருந்து திரும்ப கண்டி பஸ் எடுக்கணும். இந்த தவளந்தண்ணையில் வந்து ஒரே ஒரு பேங்க் தான் இருக்குது, பீப்புள்ஸ் பேங்க். இப்போ அதில் தான் நீங்கள் காசு எடுக்கிற மாதிரி இருக்கும். மிஷின் இருக்குது, ஆனால் ஒரே ஒரு பேங்க் தான் இருக்குது. மற்றபடி பேங்குன்னா இப்போ நுவரெலியா டவுனுக்கு தான் நாங்கள் போய் ஆகணும். இந்த பக்கம் போனால் நாங்கள் அப்படியே நுவரெலியா போகிறது, இந்த பக்கம் வந்து கண்டி போகிற பக்கம். தவளந்தண்ணையிலேருந்து கண்டிக்கு வந்து ஐம்பத்தாறு கிலோமீட்டர். டிக்கெட் வந்து எடுத்து நாங்கள் எவ்வளோ வந்தால் இருநூற்றி பதினாலு ரூபாய். இந்த பஸ் வந்து நுவரெலியாவிலேருந்து குருநாகலை சவுத் சவுத் போகிற பஸ் தான். இந்த பஸ்ஸின் ரூட் நம்பர் வந்து நாற்பத்தேழு. சரியாக நுவரெலியாவில் இந்த பஸ்ஸை வந்து எடுத்து ஒரு கடை ஒன்று இருக்குது. இந்த இடத்தின் பேர் வந்து கடு கித்துலன்னு சொல்லி தான் இடத்தின் பேர். வாய்க்கே வேறதில்லை. இந்த இடத்துல வந்து சாப்பிட்றதுக்கு வந்து ஒரு கடை உண்டு. அந்த கடையில் வந்து ஸ்டொப் பண்ணுங்க. கடை வந்து நுவரெலியாவில் இருந்து இப்போ பெரும்பாலும் இங்கே தூர இடத்துக்கு போகிற பஸ் வந்து பெரும்பாலும் இந்த கடையில் வந்து நிப்பாட்டினோம். இந்த கடையில் வந்து நான் வந்து சாப்பிடல, வந்து ஒரு டீயும் ஒரு பனிஸும் தான் சாப்பிட்டது, நல்லா இருந்தது. வேறு ஏதாவது சாப்பாடு இருக்கும்னு சொல்லி நான் அதை பார்க்கவும் இல்லை. அந்த நான் வந்த டைம் வந்து இல்லை. நீங்கள் வந்தால் இந்த கடையில் ட்ரை பண்ணி பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. எங்கால இந்த ரோட் வியூவை பாருங்க எப்படி இருக்குன்னு. நிறைய தேயிலை தோட்டம். இந்த இடம் வந்து அடிக்கடி வெண் வர இடம் உண்டு. அதால் வந்து இந்த ஃபுட்பால்லாம் நிற்கக்கூடாது. ஏனெண்டா பிடிச்சவன் நிற்க மாட்டீங்க. பஸ் போகிற வேகத்துக்கு வந்து வெட்டுற ஸ்பீடுக்கு வந்து நிற்கல, அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதில் இருந்து அந்த வியூவை பார்க்குறதுக்காண்டி இதில் நிற்கிறோம்.
அங்காலையெல்லாம் மலை பிரதேசம் தான். சரியா இந்த மலை பிரதேசம் வந்து மாத்தளை போகும் வரையும் இருக்கு. அங்கால வந்து எங்கண்ட நேர் ரோட் வந்து ஆரம்பிச்சிடும், யாழ்ப்பாணம் போகிற ரோட். இங்காலையெல்லாம் வந்து நிறைய சின்ன சின்ன கடைகள் வந்து இந்த ரோட்டோரமாக இருக்கிறத பார்ப்பீங்க. இதுல எல்லாம் வீடு, இங்காலெல்லாம் இதெல்லாம் சாப்பாடு கடை. இந்த பெண்டு வந்து ஒரு பெரிய பெண்டு. இங்கால வந்து குறிப்பிட்ட குறிப்பிட்ட இடங்கள்ல வந்து போலீஸ் எல்லாரும் நிற்கணும். டிராஃபிக் போலீஸ் பைக்கில் வர்றதெல்லாம் கவனம். என்னென்னா டேஞ்சர் ரைங்கன்னு சொல்லி எழுதினா போய் இந்த போட்ஸுக்கு நீங்கள் போய் பயன் கட்டுற மாதிரி இருக்கு. எந்தெந்த நேரத்தில் மழை பெய்யணும்னு தெரியாமலே மழை பெய்யுது. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து புதுசெல்லாம் அதை தாண்டி தான் போய் நிற்கிறோம். எங்கே வந்து அப்படி தான் எப்போ மழை வரும் எப்போ வெயில் வரும்னு தெரியாது. கிளைமேட் அடிக்கடி மாறும் இந்த இடத்துல எல்லாம். இங்கே சரியான மழை. சரியாக நாங்கள் நிற்கிற இடம் வந்து கம்போல. இந்த இந்த இடத்துல இருந்து கண்டி போகிறது வந்து சரியான பதினாலு கிலோமீட்டர் இருக்குது. இந்த இடத்த வந்து ஞாபகம் வச்சிருக்கோம். இதில் ஒரு பாலம் ஒன்று இருக்குது தானே. இந்த பாலத்துல இருந்து நாங்கள் அப்படியே வலது பக்கம் திரும்பணும் கண்டிக்கு போகிறதுக்கு. முன்னுக்கே ஒரு ஆறு போகுது வேறவங்க. இந்த இடம் வந்து அப்படியே ஒரு வெயிலாக தான் இருக்குது. நாங்கள் வேற வந்த இடத்துல புசலா அந்த இடத்துல வந்து மழை பெஞ்சது, இஞ்சால வந்து வெயில் அடிக்குது. பேராதனை யூனிவர்சிட்டி வந்துட்டோம். சரியா இந்த இடத்துல மழை பெய்யுது. கேமரா நினைஞ்சா ஆட்டம் சரி. இந்த இடத்துல மழையை பாருங்க, பயங்கரமா வந்துட்டு. புசலாவ அங்காலையெல்லாம் வந்து மழை தான், எங்காலையும் வந்து மழையா இருக்கு. ரம்பொலியில வந்து மழையே இல்லை, வெயில் அடிச்சது. சரியா ரெண்டு பத்து ரம்போடையிலேருந்து கண்டிக்கு வேற டைம் ஆகிட்டு அப்படியே வெற வழியில சரியான மழை. இப்போ மழை பெஞ்சோன்னு தான் இருக்குது. கோபுரோவில் வந்து வீடியோ எடுக்கிறத கட் பண்ணிட்டேன். இதுல இருந்து யாழ்ப்பாணம் போகிறோம். யாழ்ப்பாணம் பஸ்ஸில் ஏறிட்டோம். சரியா நம்ம ஒரு கொஞ்சம் நேரத்தில் எடுத்துருவினோம். கண்டியிலேருந்து யாழ்ப்பாணம் டிக்கெட் எடுத்துனாங்க. ஒரு ஆளுக்கு வந்து ஆயிரத்தி நாற்பத்தி நாலு ரூபா வந்தது. சரியாக முந்நூற்றி இருபது கிலோமீட்டர் கண்டியிலேருந்து யாழ்ப்பாணத்துக்கு. இப்போ நாங்கள் பஸ்ஸில் ஏறிட்டோம். கண்டி டவுனில் வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தது மழை, அதனால் எடுக்கல. அப்படியே பஸ்ஸில் வந்து இருந்தாச்சு. சரியாக ரெண்டு இருபதுக்கு வந்து பஸ் எடுத்த யாழ்ப்பாணம் எத்தனை மணிக்கு போக முடியும் தெரியல. போகிற வழியில் மாத்தளை வரையும் ஒரு நல்ல மலை பிரதேசங்களாக தான் இருக்கும். அங்கால வந்து நேர் ரோட்டாக வந்துடும். கண்டியிலேருந்து நீங்கள் யாழ்ப்பாணம் யாராச்சும் போகிறதா இருந்தால் சீட் நான் கொஞ்சம் லேட்டாக தான் வந்தது, அதனால் சீட் வந்து இல்லை. அதில் ஏதோ ஒரு கிடைச்ச சீட்டில் இருக்கிறேன்ப்பா. இங்கேருந்து நீங்கள் பெரும்பாலும் போகிறோம்னா சீட்டை வந்து நீங்கள் புக் பண்ணிகிட்டே போங்க, அப்போ தான் உங்களுக்கு சீட் இருக்கும். இல்லாட்டிக்கு சில நேரம் நின்று போகிற மாதிரி வந்துவிட்டு நல்ல வேளை இந்த நல்ல நேரம் இன்றைக்கு வந்து சீட் இருந்தது உண்டு, அதனால் இப்போ இருந்து போகிறேன். தூர இடத்துக்கு நாங்கள் பஸ்ஸில் பயணம் செய்கிறதா இருந்தால் பெரும்பாலும் சிங்கள பஸ்ஸாக தான் இருக்கும். சிங்கள பஸ்ஸுண்டா பஸ் ஓடுற ஆளும் சிங்களம், கொண்டக்டரும் வந்து சிங்களமாக இருக்கும், பாட்டும் வந்து சிங்களத்தில் தான் படிக்கும். ஆனால் நாங்கள் போகிற பஸ்ஸில் வந்து தமிழ் பாட்டு, எங்களோட வெற கொண்டக்டர் அண்ணா டிரைவர் அண்ணாவும் தமிழ் தான். அதனால் பஸ்ஸில் வந்து தமிழ் பாட்டு தான் படிக்குது. சரியாக கண்டியிலேருந்து இப்போ நாங்கள் மாத்தளைக்கு ரீச் ஆகிட்டோம். பஸ் வந்து நல்ல ஸ்பீடாக தான் போகுது. உட்கொண்டு வந்திருக்கோம். என்னென்னா அதில் ரெண்டு இடம் பாக்கில, அது இஞ்சாலி பக்கம் சீட்லாம் இருக்கிறேன்னு அதனால வியூவே தெரியல. இப்போ நீங்கள் யாழ்ப்பாணத்துல இருந்து நுவரெலியா வாரீங்களா இருந்தால் மாத்தளை இருக்குது தானே, மாத்தளையிலேயே நல்ல அழகான வியூ வந்து தெரிய வலிக்கிட்டு இப்போ பாருங்க, ஒரு வியூ ஒன்றை காட்டுறேன். இந்த வியூவை பாருங்க எப்படி இருக்காண்டு. அப்படியே வயல்வெளி, அங்கால வந்து மலையில் அப்படி இருக்கிற மாதிரி ஒரு நல்ல அழகான வியூ. கோயில் ஒன்று இருக்கு. இது வந்து மாத்தளை தான். இந்த கோயிலை நான் வந்திருக்கேன், ஆனால் பேர் தெரியாது. சரியா நாலு மணிக்கு நாலு மணிக்கு மாத்தளை பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து போகிறோம். மழை விடுற மாதிரியே தெரியல. நாவலண்ட இடத்தை தாண்டி போகிறோம். என்ன வெம்மலண்டா ஒரு வழியிலேயே மழை தூரி கொண்டு இருக்கு. இதுல இருந்து என்ன எவ்வளோ தூரம் இருக்குமாண்டா சரியா யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ஒரு ஒன்பதரை ஒன்பதரைக்கு பஸ் போகுமா யாழ்ப்பாணம். பார்ப்போம். அங்கால வந்து நான் வீட்டை போகிறதுக்கு பஸ் இருக்காது. நிறைய பேர் யாழ்ப்பாணத்துல இருந்து நுவரெலியாக்கு நீங்கள் பஸ்ஸில் பயணம் செய்கிறதா இருந்தால் யாழ்ப்பாணத்துல இருந்து கண்டி பஸ் இருக்கு. சரியா மூணு நாற்பத்தஞ்சுக்கு முதலாவது பஸ். அந்த பஸ்ல ஏறிடுங்க. என்னத்துக்குண்டா இங்கால வந்து நல்ல அழகான வியூவை பார்க்கறதுக்கான ஒரு சரியான நேரமாக இருக்கும். இங்கால ஒரு விடியப்புறம் எல்லாம் வந்து பஸ் வந்து வந்துடும். சரியா தமிழ்ல தமிழே தாண்டி இங்கால மாத்தளை கண்டி அங்கால இடம் எல்லாம் ஒரு மலை பிரதேசம். அங்கே வந்து வியூ எல்லாம் வேறு லெவலில் இருக்கும். அதனால அந்த பஸ்ஸுக்கு நீங்கள் ஏறி அப்படியே எங்கால வேற பாருங்க. நாலு முப்பத்தாறு நாவல் பஸ் ஸ்டாண்ட், அதை தாண்டி நாங்கள் அப்படியே போகிறோம். ஒரு கணக்கான பஸ் ஸ்டாண்ட். சரியா தமிழ்ல இதுல இருந்து பத்தொன்பது கிலோமீட்டர்.
இங்கே எங்கே பார்த்தாலும் விகாரை நிறைய இருக்கும். தம்புள்ளைக்கு போகிறது முன்னுக்கு இந்த விகாரை இருக்கு. என்ன மாதிரி கொஞ்ச தூரம் தான் தமிழில் டவுனுக்கு வந்துடுவோம். சரியா அஞ்சு மணி ஆகுது. அங்காலெல்லாம் இருட்டு இது முடமே. பெரும்பாலும் வீடியோவுக்கு தெரியாது. தெரிகிற இடங்களை நான் அப்படியே வீடியோவில் காட்டுறேன். கோல்டன் டெம்பிள் தமிழில் சந்தி. இந்த பக்கத்தால் போனால் அப்படியே குருநாள் ரோடு போகிற மாதிரி இருக்கும். இங்கால வந்து நாங்கள் வந்த ரோட் முன்னுக்கே வந்து ஒரு பெரிய சிலை உண்டு. அப்படியே நேராக போனால் யாழ்ப்பாணம், அங்கே தான் போகிறோம். சரியா அஞ்சு ஐம்பது. ஓ வாரன் மரதன் கடையில் ஒரு நைட் கடை உண்டு. இது வந்து இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்கணும். இந்த கடையில் வந்து சாப்பிட்லாம்னு வந்திருக்கிறோம். நெஸ்கோப்பி மட்டும் குடிச்சா ஓகேன்னு நினைக்கிறேன். இதில் வந்து நிறைய சோட்டிஸ் எல்லாம் இருக்குது. வடை இருக்குது, பரோட்டா இருக்குது, மிதிவடி மிதிவடியும் இருக்குது, கோல் ரொட்டி இருக்குது. இல்லை இல்லை சாப்பிட்றது இல்லை, ஒரு டீ ஒன்று குடியா இருக்கு. கடை வந்து ஆனால் இதில் வந்து நிறைய பேர் இருந்து சாப்பிட்ற மாதிரி இந்த கடை. ஓ டீ கடை. ஆ டோக்கன்
டோக்கன் தான் டீக்கு.
இதுதான் வந்து டோக்கன். ம் ஒரு கிழங்கு ரொட்டியும் டீயும் பண்ணாங்க. டீ ஓகே. இதுவும் வந்து சுட சுட தந்திருக்கணும். இந்த சமோசா அதெல்லாம் வந்து சுட சுடவே இங்கே இருக்குது. பரவாயில்ல. சோறு தான் எப்படியும் மத்தியானம் செஞ்சதாக இருக்கும். மற்றபடி இந்த கிழங்கு ரொட்டி எல்லாம் நல்லா இருக்குது. சுட சுட தெரியணும். மரதன் கடையை தாண்டி வரைக்கும் தான் இந்த ரோட் இருக்குது. கிளைமேட் வந்து நல்லா இருக்குது. என்னடா இருட்டாயிரும். நேரம் சரியாக ஆறு பதினஞ்சாவது. மரதன் கடையில் இருக்கிற சமோதி ரெஸ்டாரண்ட்டில் வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டேன்னா நீங்கள் நிற்கிற மாதிரி சோறு பரோட்டா எல்லாம் இல்லை, ஒரு கிழங்கு ரொட்டியும் ஒரு டீயும் ஒன்று குடிச்சினாங்க. அங்கே வந்து அந்த சோட்டிஸ் எல்லாம் வந்து நல்ல ஒரு சுட சுட வந்து தெரியும். வடை ரோல் அதெல்லாம் வந்து சுட சுட நீங்கள் வேண்ட மாதிரி இருக்கும். ஒரு ஒரு நேரம் வந்து என்ன மாதிரின்னு தெரியல. ஆனால் நான் வேண்ட டைமுக்கு ஓகே நல்லா இருந்தது. அதே மாதிரி டீ டீ அவ்வளோ நல்லவன்னு சொல்லல, அது நல்லா இருந்தது. அதனால் ஒரு நிமிஷத்துலேயே ஆத்தி தந்துட்டார். கண்டியிலேருந்து யாழ்ப்பாணம் போகிறோண்டா அந்த இடத்துல தான் நிப்பாட்டிடுவான் பெரும்பாலும். ஏன்னா அது வந்து நைட் கடை, இருபத்தி நாலு மணி நேரம் அந்த கடை வந்து திறந்துருக்கணுமா.
அதால தான் அந்த கடையில் நிப்பாட்டினது. பிரச்சனை இல்லை. நீங்கள் சாப்பிட்றா மட்டும் இந்த சோறெல்லாம் வந்து நீங்கள் இப்போ இரவுக்கு சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அது வந்து எப்படி மத்தியானம் செஞ்சால் தான் இருக்கும். நீங்கள் அங்கே போய் உங்களுக்கு விரும்பினா நீங்களே சாப்பிடுவோம். ரெக்கமெண்ட் பண்ணல, அங்கே போய் பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்து அந்த கடை வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் போன அளவுக்கு வந்து ஓகே. நான் வந்து வேணுனது வந்து ஒரு கிழங்கு ரொட்டி டீ பண்ணுறதால ஓகேயா இருந்துச்சு. உங்களுக்கு எப்படின்னு சொல்லி தெரியல, மறக்காமல் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நுவரெலியாவில் கூட இப்படி காற்றடிக்குமோன்னு தெரியல. இப்போ பஸ்ஸில் போய் அடிக்குது. வவுனியா வவுனியா பஸ் ஸ்டாண்டை தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். வவுனியா பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து ஏழு இருபத்தாறுக்கு வந்து பஸ் வந்தது. நாங்கள் வந்த பஸ் அந்த இடத்துல வந்து நிற்கவே இல்லை, உள்ளுக்கு போயில சைட்லேயே ஃபோன் அடிச்சு கொண்டு ஒரு ரெண்டு மூணு பேரை ஏற்றி கொண்டு வவுனியா தாண்டி போய் கொண்டிருக்கிறோம். கண்டியில் நல்ல அடை மழை பெய்ய வலிக்கிட்டது. இப்போ இங்கேயும் வந்து மழை தான் பெய்யுது. சரியா நாங்கள் யாழ்ப்பாணம் போகிறதுக்கு ஒரு பத்து மணி ஆயிருமென்னு நினைக்கிறேன். நேரம் வந்து ஏழு முக்கால் ஆயிட்டு. சரியா எட்டரை ஒரு வண்டியை தாண்டி போகிறோம். இங்காலயம் வந்து மழை தான். ஆட்களே இல்லை ட்ரெயினில், கொஞ்சம் பேர் தானே. பத்து மணி சரியாக பத்து மணிக்கு யாழ்ப்பாணம் பஸ் ஸ்டாண்டில் வந்து சிட்டி பஸ்ஸை கொண்டு வந்து நிப்பாட்டிட்டேன். நான் நினைக்கவே இல்லை அந்த டைமுக்கு வந்து வெறும்னு சொல்லி. சிலது பிந்து மட்டும் தான் நினைச்சது. வெற வழியிலெல்லாம் மழை, அப்படி மழை பார்க்கவே மாட்டீங்க. இப்போ இதில் இருந்து நான் வீட்டை போகணும். பதினாறு கிலோமீட்டர் எங்கன்னு ஊருக்கு. பாப்போம், அண்ணா வாரேன்னு சொல்லியிருக்கிறார். பதினொன்று ஐம்பத்தொன்றுக்கு ரம்போடையில் பஸ் சரி சரியா. இப்போ நாங்கள் வீட்டை வந்து நிற்கிறோம். பத்து நாற்பது இரவு. இதான் விடியப்புறம் நாங்கள் இப்போ பஸ்ஸில் வந்தால் இதான் பிரச்சனை, கொஞ்சம் லேட் ஆகும். ஏன்டா டிராஃபிக்கு அந்த பிரச்சனையாலெல்லாம் லேட் ஆகும். அதனால தான் இவ்வளோ டைம் ஆகிட்டு. இதே இரவுக்கு நாங்கள் வலிக்கிறதா இருந்தால் அங்கேருந்து வேலைக்கு வரலாம். இரவுக்கு பஸ் ஒன்று இருக்குது, அது வந்து தியத்தலாக அங்கேருந்து யாழ்ப்பாணம் வர்ற பஸ் ஒரே ஒரு பஸ் தான் இருக்குது. அதே பஸ் வந்து இப்போ இங்கேருந்து ரிட்டர்ன் போகும். அந்த ஒரு பஸ் தான் அங்கேருந்து இங்கே, இங்கேருந்து அங்கே மாறி மாறி ஓடிக்கிட்டு இருக்குது. மற்றபடி நீங்கள் அங்கேருந்து இங்கே வாரதாக இருந்தால் பெரும்பாலும் கண்டி வந்து கண்டியிலேருந்து யாழ்ப்பாணம் வர்ற பஸ் தான் நீங்கள் ஏறி வர்ற மாதிரி இருக்கும். நிறைய பேர் இப்போ யாழ்ப்பாணத்துலேருந்து போவீங்க. அதே மாதிரி யாழ்ப்பாணத்துலேருந்து கண்டி போகிற பஸ்ஸுன்னு டைம் டேபிள் வந்து நான் இதில் ஆட் பண்ணி விட்றேன், அதையும் பாருங்க. நான் ரம்பொடியிலேருந்து யாழ்ப்பாணம் வந்ததுக்கான மொத்த டிக்கெட்னு விலைக்கு ஆட் பண்ணி விட்றேன் பாருங்க. இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யாழ்ப்பாணத்திலிருந்து வேறு எந்த இடத்துக்கு பஸ் பயண காணொளி பதிவிடுறேன்னு சொல்லி மறக்காமல் நானும் அதை பதிவிடுறேன் வீடியோவாக. பாய், மீண்டும் சந்திப்போம்.